உட்கார்ந்து கொண்டு உன்னை பிச்சை எடுப்பதற்கு தமிழகத்தில் உருவாக்கி அந்த கட்சியின் மூலமாக மக்களை ஒன்று திரட்டினார். மக்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுத்தார். அந்த அரசியல் தெரிந்ததனால் தான் கொட்டுமழையிலே இங்க உட்கார்ந்திருக்கின்ற என் தாய்மார்களும் என் தங்கைமார்களும் என் உடன்பிறவா சகோதரர்களும் இங்க நம்ம உட்கார்ந்துக்கிட்டோம்னா ஆம்ஸ்ட்ராங் சொல்லி கொடுத்த அரசியலால் தான் நம்ம இங்க ஒண்ணா சேர்ந்திருக்கிறோம். நான் முடிச்சிடுறேன். என் அண்ணாங்கெல்லாம் சொன்னா ஆம்ஸ்ட்ராங் இப்படிதான் எல்லாரையும் அதான் சொல்லி நான் சொல்றேன். கலெக்டர் செஞ்சு கொடுக்கலன்னா கலெக்டர் ஆபீஸ் முற்றுகை போராட்டம் சொல்லி டிக்ளேர் பண்ணுங்க. ஏதாவது விஷயம் தெரியாதவங்க போயிருந்தாங்கன்னா கலெக்டர் வாசல்ல எங்களை தொத்தி அனுப்பிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கால வளர்க்கப்பட்டவர் தான் பிரேமண்ண. சட்டம் தெரியும், எப்படி அதிகாரியை வந்து பேச தெரியும், அதிகாரி கிட்ட எந்த முறையில சொன்னா எல்லாத்தையும் பெற முடியும்னு புள்ளி ஒருத்தெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் எடுத்து கொடுத்தாரு. எல்லாத்தையும் போயிட்டு கலெக்டர் போய் பார்த்தோம், பேசுறோம். நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல போனோம், மதிக்கப்படுவில்லை. அந்த பணம் எல்லாம் வந்தா நான் ஒரு தொழிலதிபராகி விடுவேன். அந்த மேம்பாலத்தை போய் திறந்துடுங்க, எவன் போட்டு போனோம்? இனி போலீஸ் குவார்டர்ஸ் கட்டி வச்சிருக்கீங்க, எவன் போட்டு?
சிபிஐக்கு மாற்ற கோரி உச்ச
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில்,
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில்
ஆவணங்களை, ஆவணங்களை,
ஆவணங்களை ஒப்படைக்காத
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் சமத்துவ தலைவர்!
ஜெய் சமத்துவ தலைவர்!
ஜெய்.
இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில் திருவள்ளூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக மறைந்த சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை தமிழக அரசு சிபிஐயிடம் ஒப்படைக்காமல் காலம் தாழ்த்தி வருவதை கண்டித்து எங்களுடைய சமத்துவ மங்கை மாநில பொதுச் செயலாளர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அண்ணியாருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் தமிழக அரசை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க இந்த கொட்டும் மழையிலையும் 2 நாட்களாக தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மாவட்டந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. கோரிக்கையை நீங்கள் இது நாள் வரைக்கும் நிறைவேற்றவில்லை. ஆகவே உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டால் இந்த அரசு வருகின்ற தேர்தலிலே படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு திமுக அரசு நியாயமான ஒரு தீர்ப்பை வழங்கியது என்ற வரலாறு உங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் 2026 நீங்கள் தேர்தல் களத்தில் இருக்கின்ற போது ஆம்ஸ்ட்ராங்கனை படுகொலை செய்ததுதான் எல்லா அரசியல் கட்சியிலும் பேசுவார்கள். ஆம்ஸ்ட்ராங்கனை படுகொலை செய்து இந்த அரசு சிபிஐ ஒப்படைக்காமல் போய்விட்டது என்று எல்லா அரசியல் கட்சி கிடையாது. தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி நாங்கள் அத்தனையும் தேர்தல் பிரச்சாரமாக செய்து மீண்டும் திமுக அரசுக்கு இந்த ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற எண்ணத்தை எங்கள் மனதிலே நீங்கள் விதைக்க வேண்டாம். ஆகவே நீங்கள் எங்களுக்கு நல்ல முதல்வராக இந்த பத்திரிகை மூலமாக உங்களுக்கு தெரிவிப்பதெல்லாம் எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக முதல்வர் மூலமாக நீதி கிடைக்கவில்லை, சிபிஐ இடத்தில் நீங்கள் ஒப்படையுங்கள். சிபிஐ இடத்தில் ஒப்படைத்தால் தான் கூலிப்படையினுடைய தலைவனாக இருக்கின்ற சம்பவம் செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் பிடித்தால் இந்த திமுக ஆம்ஸ்ட்ராங்கனை யாரெல்லாம் படுகொலை செய்வதற்கு தூண்டினார்களோ, பண உதவி செய்தார்களோ என்ற உண்மை வெளிவரும். ஆகவே உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைத்தால் உண்மையான குற்றவாளியாக இருக்கின்ற இந்த சம்பவம் செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் பிடிப்பதற்கு ஒரு இயல்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த திமுக அரசுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வலியுறுத்துகிறோம்.
படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை செய்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் எங்களுக்கு வந்து முக்கியமான குற்றவாளிகளை நீங்கள் கைது பண்ணலன்னு சொல்லி நாங்கள் பல ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் தமிழ்நாடு முழுக்க நடத்தின்னு இருந்தோம். ஆனால் தலைமை செயலாளர் சந்தித்து கூட இது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொல்லி கேட்டிருந்தோம், ஆர்ப்பாட்டங்கள்லாம் செஞ்சுருந்தோம். தமிழக அரசு எங்களுக்கு வந்து நாங்களே இந்த கேஸை நடத்துகிறோம், சிபிஐக்கு வந்து மாற்றாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சாட்சி போட்டு கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் மரியாதைக்குரிய நீதியரசர் வேல்முருகன் ஐயா அவர் வந்து இந்த வழக்கில் வந்து இந்த சாட்சிக்கு வந்து சரியில்லை, இது சிபிஐ விசாரணை பண்ணணும்னு சொல்லி ஆணையிட்டாங்க. அந்த அடிப்படையில் எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதில் வந்து அரசியல் முக்கிய குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. கொலை பண்ணவங்க மிகப்பெரிய செல்வந்தர்கள் கிடையாது, மிகப்பெரிய கூலிப்படை தலைவர்கள். அவங்க மிகப்பெரிய தலைவரை கொலை பண்ணிட்டு சாதாரணமாக வந்து கமிஷனரோட பேசி அவங்க வந்து ஆஜராகினாங்க. எங்களுக்கு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி இந்த வழக்கில் இருந்தது. இவ்வளோ ரவுடிங்க சேர்ந்து கொலை பண்ணிக்கிறாங்களே, இவங்களை வந்து யார் ஒன்றிணைச்சதுன்றத ஒரு கேள்வி எங்களுக்கு மனதில் ரொம்ப நாளாக இருந்தது. அதனால் சிபிஐ விசாரணை வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் தமிழக அரசு வந்து இதை மேல்முறையீடு பண்ணி சிபிஐ அரசை வந்து சிபிஐ விசாரணைக்கு தடை கேட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றமும் அதை என்ன பண்ணிடுச்சு, சிபிஐ விசாரணைக்கு தடை இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு 20 நாள் ஆகுது சிபிஐ விசாரணை பண்ணி. அந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் அந்த ஆவணங்கள் எல்லாம் தமிழக அரசு சிபிஐ ஒப்படைக்கணும். இன்ன வரைக்கும் ஒப்படைக்காமல் இருக்கிறாங்க. ஒப்படைக்காததுனால 2 பேர் பெயிலில் கூட வந்துட்டாங்க, ஜாமீனில். மீதி 7 பேரும் ஜாமீன் கேட்டிருக்கிறாங்க. எல்லாம் கூலிப்படை குற்றவாளிகளும் வெளியே வர சூழ்நிலை இருக்குது. அதனால் தமிழக அரசு வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையில் இருந்த ஆவணங்களை எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து சிபிஐக்கு வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லி சிபிஐ விசாரணை தொடங்கணும்னு கேட்டுக்கின்னு இந்த குற்றவாளிகளுக்கு யாரும் ஜாமீன் தரக்கூடாதுன்னு சொல்லி இங்கே திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக, திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தணும். எங்களுடைய கோரிக்கையை வந்து நாங்கள் தமிழக அரசுக்கு வந்து இந்த கோரிக்கை தான் சிபிஐயிடம் உங்களுடைய ஆவணங்கள் எல்லாத்தையும் ஒப்படைக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் செஞ்சுக்கிறோம். என் பேர் பிரேம், மாநில செயலாளர், தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி.